DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல நிகழ்வுகளை, பல தல புராணங்களை, அடியார்கள் கதைகளை இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வள்ளிமலை. இந்த வள்ளிமலை அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அத்தனை பேருக்கும் முருகனுக்கு வலப்பக்கம் இருக்கக்கூடிய தேவியான வள்ளியாகப்பட்டவள் நினைவுக்கு வருவாள். வள்ளி பிறந்து வாழ்ந்த இடம் என்கின்ற காரணத்தினால இந்த இடத்திற்கு பேர் வள்ளிமலை அப்படின்னு பேர். வேலூர் ராணிப்பேட்டெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, பக்கத்தில் இருக்குது இந்த வள்ளிமலை. இந்த வள்ளிமலையில் அடிவாரத்தில் ஒரு கோவில் இருக்குது, மலைக்கு மேலே ஒரு கோவில் இருக்குது. இங்கே நம்ம நடந்து தான் போகணும், படிகளில் சுலபமாக நடந்து செல்லலாம். வள்ளிமலை. நம்பிராஜன் அப்படின்னு ஒரு வேடுவர் குலத் தலைவன். ஒரு காடு அப்படின்னா அந்த காட்டில் யார் வசிப்பாங்க? வேடுவர்கள், அதாவது வேடர்கள்னு சொல்லுவோம். நீங்கள் காளகஸ்தி மலையை பார்த்தீங்கன்னா காளகஸ்தி மலையில் வேடுவர் குல தலைவனோட மகன் தான் கண்ணப்ப நாயனார். ஒரு காட்டில் வேடுவர்கள் காணப்படுவார்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க? மிருகங்களை வேட்டையாடுறது, அந்த வேடுவர்குல மக்களை பாதுகாக்கிறது, இது வேடுவர் குல தலைவனோட பணி. அப்படி ஒரு வேடுவர் குல தலைவன் தான் நம்பிராஜன். இந்த நம்பிராஜனுக்கு குழந்தை இல்லை. இந்த நம்பிராஜனுக்கு வள்ளி கிடைக்கிறா. வள்ளி எப்படி வள்ளி கிடைக்கிறா? திருமால் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு ஒரு தவம் இருக்கார். அந்த சமயத்தில் மகாவிஷ்ணுவோட தேவியான மகாலட்சுமி ஒரு மானாக செல்கிறாள். மகாலட்சுமியை பார்த்த உடனே, அதாவது மானை பார்த்த உடனே அந்த காதல் பார்வையில் அந்த மானுக்கு பிறந்த குழந்தை தான் வள்ளி. இதுதான் தலபுராணம் சொல்றது. நமக்கெல்லாம் யோசிக்கல, என்னடா அது ஒரு மானுக்கு எப்படி ஒரு பெண் பிறக்கும்? அதாவது மனித முகத்தோடு மனித உருவத்தோடு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை தான் வள்ளி. அந்த குழந்தை பிறக்கிறது, மான் பேடுறது. இந்த நம்பிராஜன் தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிங்கிறதுனால அப்போ வரான், அந்த பக்கம் வந்துட்டுருக்கான் வேட்டைக்கு. வருகிற போது ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்ட உடனே வந்து பார்க்கறான், ஒரு குழந்தை ஒன்றுங்க இருக்கு.
இந்த குழந்தைய பார்த்த உடனே ஆர்வத்தோடு குழந்தைய தூக்குறான். வள்ளி கிழங்குகள் காணக்கூடிய இடம்ங்கிறதுனால அங்கிருந்து இந்த குழந்தை கிடைத்த காரணத்தினால அந்த குழந்தைக்கு வள்ளிங்கிற பேரை வைக்கிறான் வேடுவர் குலத்தலைவன். இது மாதிரி பார்த்தீங்கன்னா பந்தளராஜாவுக்கு ஐயப்பன் கிடைச்சது பம்பா நதிக்கரையில் ஈஸ்வரனோட அருளோட. யாருக்கு குழந்தை இல்லையோ அவர்களுக்கு குழந்தை கிடைக்கணும்னா பகவானுடைய அருள் இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிராஜனுக்கு அப்படிதான் இந்த வள்ளி கிடைச்ச. இந்த பொண்ணை கண்ணும் கருத்துமா வளர்க்குறான். ஒரு செல்வம் அப்படின்னா பெண் குழந்தை தான் செல்வம் என்று இந்த காலத்திலே சொல்லப்படுகிறது. ஒரு பெண்ணாகப்பட்டவள் இல்லத்திலே காணப்பட்டால் அந்த இல்லத்திலே சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் சிறந்து விளங்கும். எந்த ஒரு காலத்திலும் இல்லத்திலே இருக்கின்ற பெண்களின் கண்களில் இருந்து கண்ணீரே வரக்கூடாது, அவங்க அழவே கூடாதான். அதுக்காக நம்ம சொல்லக்கூடாது, வெங்காயம் உரிக்கும் போது பெண்கள் அழறாங்களேன்னு சொல்லக்கூடாது, அதெல்லாம் வேற. ஒரு சோகமான நிலைக்கு அவர்களை நாம் அழைத்து செல்லக்கூடாது, அவர்களை திட்டக்கூடாது, அவர்கள் மனம் வருந்தும்படி நாம் எதுவும் பேசக்கூடாது. இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஒரு பெண்ணு அப்படிங்கிறப்ப தான் ஒரு இல்லத்தினுடைய மகாலட்சுமி. ஒரு மகாலட்சுமியை கண் கலங்கும்படி நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த வீட்டில் ஐஸ்வர்யங்கள் நிலைக்குமா, தங்குமா? அந்த பெண்ணை அப்படி கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும். அப்படிதான் வளர்க்கிறான் நம்பிராஜன். 12 வயதாகிறது. யாருக்கு? வள்ளிக்கு. 12 வருஷம் போயாச்சு. ஒரு வேடுவர் குலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, ஒரு சிறுவனோ சிறுமியோ உரிய காலத்தில் அவர்களுக்கு என்ன பணி தரப்படுகிறதோ அந்த பணியை அவர்கள் செய்யணும். இந்த காலத்திலே வீட்டில் வச்சுக்கிறதுல என்ன வேலையோ அதை செய்யணும். அதை குலத்தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா என்ன தொழில் செய்து கொண்டிருந்தாரோ ஒரு காலகட்டத்தில் மகனுக்கு அதை பயிற்று விற்பார். இதெல்லாம் அந்த காலத்து நடைமுறை. இன்றைக்கி நமக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய சூழ்நிலை, சந்தர்ப்பங்கள் எல்லாமே இருக்குது. அதனால் நம்மெல்லாம் மாறிப்படுறோம். அந்த காலத்தில் அப்பா என்ன பண்ணாரோ அதான் பையனோ பொண்ணோ. என்ன பண்ணுறார்? இந்த 12 வயது மகளை தினைப்புணம் காப்பதற்காக அனுப்புகிறார். அவங்களுக்கெல்லாம் என்ன, காட்டில் தெனை இதெல்லாம் வளரும், தானியங்கள், இவற்றையெல்லாம் பாதுகாக்கணும். ராத்திரி நேரத்தில் பார்த்திங்கன்னா பட்சிகள் வந்து அவற்றையெல்லாம் எல்லாம் கொத்த ஆரம்பிச்சிடும், அல்லது சில மிருகங்கள் வந்து வேட்டையாடும், அவற்றையெல்லாம் விரட்டணும். இந்த பணி 12 வயதில் வள்ளிக்கு கொடுக்குறான் நம்பிராஜன். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? உண்டி வில்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்படி இருக்கும், உண்டி வில்னு பேர். அதில் கவன் கல் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஒரு கல் இருக்கும். அந்த கல்லை வச்சு அப்படி அடித்தோம் அப்படின்னா பறவைகளை குறிப்பார்த்து நம்ம அடித்தோம்னா பறவை ஓடிடும், பறவை வராது.
விலங்குகளாக இருந்தாலும் அதை வச்சு அடித்தோம் அப்படின்னா அந்த விலங்கு ஓடிடும், அடுத்து வராது, இங்கே ஏதோ ஆபத்து இருக்குது அப்படின்னு ஓடி போயிடும். இந்த உண்டிவில் கவன்கள் இவற்றையெல்லாம் கொடுத்து இந்த தினைப்புணம், இந்த தானியங்கள் விளையக்கூடிய இந்த பகுதியை பாதுகாக்கணுங்கிற ஒரு பணிக்காக வள்ளிய தினமும் அனுப்புகிறான் நம்பிராஜன். ஒரு பொண்ணை ஒரு வேலைக்கு ஒரு இடத்துல அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த காலத்தில் வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா நிம்மதியாக இருக்க முடியுமா? இதான அப்போ நினப்பு வரும். ராத்திரி எப்படி நம்ம தூங்கும்போது குழந்தைய கட்டி பிடிச்சிட்டு படுக்கிறோமோ, குழந்தைய பக்கத்தில் படுக்கிறோமோ, பகல்லையும் அதே நினைவு நமக்கு வரும். பகலில் ஒரு மணி மதியம் ஆச்சுன்னா ஐயோ நம்ம பொண்ணு சாப்பிட்ருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் வரும். ஒரு 2-3 மணி ஆயாச்சுன்னா இன்றைக்கி எல்லா வேலையும் ஆஃபீஸில் சகலமாக பண்ணியிருப்பாள, யாரும் அவளை திட்டிருக்க மாட்டாங்களா நமக்குள்ளே தோணும், பெற்றோர்களுக்கு தோன்றும். அதுபோல் இந்த நம்பிராஜன் என்ன பண்ணுவாராம், அப்பப்போ போய் பார்ப்பாராம், அந்த தனது மகளான வள்ளிக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் இருக்கா, அவ நல்லபடியாக காவல் காத்து கொண்டிருக்கிறாளா, இதெல்லாம் பார்க்கறதுக்காக அப்பப்போ வந்துட்டு தனது படை வீரர்களோடு வந்துட்டு போவாராம். இது நம்பிராஜனுடைய வழக்கம். இந்த வள்ளி என்ன பண்ணுறா, தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்ப செவ்வனே செய்கிறாள். ஏன்னா தான் இந்த குலத்து பெண்ணுன்னு ஆகிப்போச்சு, வேடுவர் குலத்து பெண்ணுன்னு ஆகிப்போச்சு. இந்த குலத்திற்கு என்னென்ன வழக்கங்கள் என்னென்ன நடைமுறைகள் இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் பின்பற்றி நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது வள்ளிக்கு நன்றாகவே தெரிகிறது. அதனால் அப்பா கிட்ட எந்த ஒரு காலத்திலும் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இந்த பொண்ணு என்ன பண்ணும், 12 வயது சிறுமி தினைப்புனம் போய் உட்காந்து காவல் காக்கும். என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து ஒரு பரண் மாதிரி ஒரு வீடு மாதிரி ஏற்படுத்தி கொடுப்பார்கள். காட்டில் அதெல்லாம் அந்த காலத்தில் சகஜம். அதற்குள்ளே பாதுகாப்பாக இருக்கலாம். எந்த விலங்குகளும் அத்தனை சுலபமாக வந்து நம்மை தாக்க முடியாது. காட்டில் அப்படிலாம் நிறைய நமக்கு வசதிகளை இவங்க பண்ணிப்பாங்க. தங்களுக்கு என்னென்ன தேவையோ இவற்றையெல்லாம் செய்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் பாதுகாப்பாக வள்ளியாகப்பட்டவள் அந்த தினைப்புனம் காக்கின்ற பணிக்காக காட்டில் இருக்கா இல்லையா? அதான் நம்ம படிச்சிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப இந்த வள்ளிக்கு என்ன தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா முருகப்பெருமானை மணந்து கொள்ள வேண்டும். முருகனுக்கு 2 தேவியர்கள், வலதுபுறம் வள்ளி, இடதுபுறம் தெய்வானை. இந்த தெய்வானைக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடந்தது திருப்பரங்குன்றம்.
இந்த வள்ளிக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடந்தது திருத்தணி. இவர்கள் காதலித்தது, பல காலம் சுற்றியது, ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டது, இதெல்லாம் எங்கே நடந்தது? வள்ளிமலையில் நடந்தது. இந்த வள்ளிமலைக்கு அத்தனை பெருமைகள் உண்டு. இந்த வள்ளிமலை அப்படிங்கிறதே வள்ளி வாழ்ந்த காரணத்தினால, வள்ளி பிறந்து வளர்ந்த காரணத்தினால அந்த மலை வள்ளிமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலைக்கு தான் சுவாமிகள் அர்த்தநாரி வந்தார். அர்த்தநாரி அவர் தான் இந்த வள்ளிமலையில் பல காலம் தங்கிய காரணத்தினால வள்ளிமலை சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். வள்ளிமலை சுவாமிகள் திருப்புகழ் அப்படி பரப்பினர். முருக பக்தர் அவர். அவரை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த வள்ளிமலை சுவாமிகள் காலத்தில் அந்த வள்ளிமலை சுவாமிகளுக்கு இந்த வள்ளியாகப்பட்டவள் தரிசனம் கொடுத்திருக்கிறாள். அப்படின்னா பாருங்க, இந்த வள்ளிமலைங்கிறது இன்றைக்கு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். வள்ளியும் இன்றைக்கு அந்த இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். வள்ளியும் அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால தான் தனது பக்தரான வள்ளிமலை சுவாமிகளுக்கு அந்த வள்ளி தரிசனம் கொடுத்திருக்கிறாள். அதே போல இந்த இடத்துல முருகப்பெருமான் தரிசனமும் அருணகிரிநாதர் பெற்றிருக்கிறார். இத்தனை சிறப்புகள் இந்த வள்ளிமலைக்கு உண்டு. வள்ளிமலை சுவாமிகள் காலத்தில் இந்த வள்ளிமலையை அப்படி பாதுகாப்பாராம். இந்த மலை அப்படி கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பார். ஏன்னா வள்ளி இந்த இடத்துல இருக்கா, வள்ளி நடமாடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கண்ணும் கருத்துமாக பாதுகாத்தார். இந்த மலையில தான் வள்ளி இருந்தான்னு நம்ம பார்த்தோம். என்ன எழுதி வச்சிருக்கு? முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் இந்த இடத்துல காதல் மலரணும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. ஒரு நாளைக்கு அந்த திரைப்புணம் காக்கின்ற பணியில் வள்ளி இருக்கா, ராத்திரி காவல் காத்துட்ருக்க. அந்த நம்பிராஜன் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவான்னு சொல்லியிருக்கேன். அந்த சமயத்தில் ஒரு முறை முருகப்பெருமான் வருகிறார். எப்படி வருகிறார்? வேடுவராக வருகிறார். வேடுவராக வந்த முருகப்பெருமான், இதுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா நிறைய சம்பவங்கள் உண்டு. யார்? நாரத மகரிஷி சொல்லுவாராம், வள்ளியை மணந்து கொள்ளணும், வள்ளி இந்த இடத்துல இருக்கா, நீ போய் பாருன்னு முருகப்பெருமானிடம் சொன்னதாகவும் தகவல்கள் நம்ம படிக்கலாம். இந்த இடத்துக்கு வந்து வள்ளியை பார்க்கிறார், வள்ளியிடம் பேசுகிறார். வள்ளிக்கு ஒரு தயக்கம். இப்போ ஒரு பெண் அப்படின்னா ஒரு புதுசாக ஒரு ஆண் வந்து பேசுகிற போது அத்தனை சுலபமாக பேசிட மாட்டார், அத்தனை சுலபமாக எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டார். தன்னோட குடும்பத்தை பற்றியோ தன்னை பற்றியோ ஏதான தகவல் கேட்டால் அவ்வளோ சுலபமாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் முருகப்பெருமான் வந்து பேசுகிறார்.
முருகப்பெருமான் வந்து இந்த அம்மா கிட்ட வள்ளி கிட்ட பேசுகிற போது இந்த வள்ளி எப்படி நடந்துக்கிறா? கொஞ்சம் கோபத்துடனே நடந்து கொள்கிறாளாம். ஏன்னா யாரோ முகந்தெரியாத ஒரு ஆம்பளை, வள்ளிக்கு தெரியாது வந்திருப்பவர் முருகப்பெருமான், தான் மணந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டோமே அதே முருகப்பெருமானே இங்கே வேடுவனாக வந்துள்ளான் அப்படிங்கிறது வள்ளிக்கு தெரியாது. தெரியாத காரணத்தினால அந்த முருகப்பெருமானிடம் கோபம் கொண்டு வள்ளி பேசுவாளாம். அப்படித்தானே இருக்க முடியும். இன்னைக்கு எத்தனையோ செய்திகள் நம்ம படிக்கிறோம், எத்தனையோ தகவல்கள் நம்ம இன்னைக்கு கேள்விப்படுறோம். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணை வளர்த்து ஆளாக்குவது என்பது எத்தனை கடினம் என்பதை பெற்றவர்கள் உணர்வார்கள் இல்லையா? ஒரு குடும்பத்தில் ஒரு ஆணை வளர்க்கிறதுங்கிறது வேற, ஒரு பெண்ணை வளர்க்கிறது அப்படிங்கிறது வேற. ஆண் எந்த இடத்துக்கும் போகலாம், எப்படி வேண்டுமானாலும் பழகலாம், நம்ம சில சட்ட திட்டங்கள் வச்சுருக்கோம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு அப்படி கிடையாது. ஒரு பெண்ணு வீட்டை விட்டு வெளியே போயாச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வீட்டுக்கு திரும்பணும். திரும்பலை அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் பதை பதைத்து போவார்கள். பொண்ணு இங்கே போனாலே என்னாச்சு, இந்த டியூஷன் கிளாஸ் போனாலே என்னாச்சு, இந்த தோழி வீட்டுக்கு போனாலே என்னாச்சுன்னு ஒவ்வொரு இடமாக ஃபோன் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பையன் அப்படி இல்லை, அவன் எப்படியும் வந்துடுவான், எப்படியும் ஜாக்கிரதையாக வந்துடுவான் அப்படின்னு பையன் மேலே இருக்கிற நம்பிக்கையை பெண் மேலே வைக்க முடியாது, இந்த காலத்தில் வைக்க முடியாது. அதுபோல் பாருங்க, அதனால தான் அந்த காலத்திலேயே தினைப்புணம் காக்கின்ற பணியில் வள்ளி இருந்தாலுமே, இரவு நேரமாக இருந்தாலுமே அவளை வளர்க்கிறான் இல்லையா நம்பிராஜன் அப்பா. எத்தகைய பொறுப்பு இருக்கணும் ஒரு அப்பாவுக்கு. அவ்வப்போது வந்து இந்த காட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். இந்த முருகப்பெருமான் வந்திருக்கின்ற நேரத்திலையும் அந்த நம்பிராஜன் ஆகப்பட்டவன் வந்து விடுகிறான். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.